Hi friends, welcome to seastaroffl. இன்றைக்கி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்திய தேர்தல் ஆணையம் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் பண்ணுறதுக்காண்டி எஸ்ஐஆர் அப்படின்ற அமைப்புக்கு கீழே சிறப்பு திருத்தப் பணிகள் மேற்கொள்ள இருக்கிறாங்க. இந்த திருத்தப் பணிகள் தமிழ்நாடு உட்பட பன்னெண்டு மாவட்டத்துக்கு மாநிலத்துக்கு அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி இப்போ தெளிவாக பார்க்கலாம். நம்ம இந்த எஸ்ஐஆர் அமைப்பை வச்சு என்னென்ன பணிகள் பண்ண போகிறாங்க அப்படின்னு ஒரு ஷெட்யூல் இப்போ வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி கொஞ்சம் தெளிவாக பார்க்கலாம். இந்த ஷெட்யூல்டில் ஃபஸ்ட்டு அக்டோபர் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருந்து நவம்பர் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை அப்ளிகேஷன் பிரிண்டிங் பண்ணுறதும் அதிகாரிகளுக்கான சிறப்பு ட்ரைனிங் கொடுக்குறோம் அப்படின்றத வெளியிட்டிருக்காங்க. அதுக்கு கீழே நவம்பர் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து டிசம்பர் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை வீடு வீடாக போய் ஃபார்ம் கொடுக்குறாங்க. அந்த ஃபார்மை நம்ம ஃபில்லப் பண்ணி சம்மந்தப்பட்ட அதிகாரிகள்கிட்ட டிசம்பர் நாலுக்குள்ளே நம்ம கொடுத்துடணும். திறந்து அதிகாரிகள் வாங்குகிற அந்த ஃபார்மை அதிகாரிகள் அந்த எஸ்ஐஆர் அமைப்புக்கிட்ட டிசம்பர் ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே அவங்க கொடுத்துடணும். டிசம்பர் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஜனவரி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை ஒரு உத்தேச வாக்காளர் பட்டியலை ரெடி பண்ணி அதை ஜனவரி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு மேலே ரிலீஸ் பண்ணுறாங்க. அந்த உத்தேச வாக்காளர் பட்டியலை எல்லாரும் செக் பண்ணிவிட்டு அதில் ஏதாவது கரெக்ஷன் இருந்தால் ஜனவரி முப்பத்தி ஒன்றுக்குள்ளே அதை சம்மந்தப்பட்ட அதிகாரிகள்கிட்ட நம்ம இன்ஃபார்ம் பண்ணணும். அந்த கரெக்ஷனை சரி பண்ணி இறுதி வாக்காளர் பட்டியல் ஏழு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெளியிடுவோம் அப்படின்றத உறுதியாக சொல்லியிருக்காங்க. இப்படித்தான் இந்த ஷெட்யூல்டு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ இந்த வீட்டுகளுக்கு கொண்டு வந்து கொடுக்குற ஃபார்மை வந்து நாலு வகையாக பிரிச்சிருக்காங்க. இதெல்லாம் ஃபார்ம் ஆறு புதிய வாக்காளரை வந்து சேர்க்கறதுக்காண்டி பதினெட்டு வயசு முடி முடிஞ்சிருந்தாவே அவங்க வந்து இந்த ஃபார்மை வச்சு அதை புதிய வாடிக்கையாளராக அவங்கள சேர்த்துக்கிருவாங்க. ஃபார்ம் ஏழு இறந்தவர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள வந்து பெயர் நீக்கம் பண்ணுறதுக்கான ஃபார்ம் தான் இந்த ஏழாம் நம்பர் ஃபார்மு. ஃபார்ம் எட்டு அது திருத்தத்துக்காண்டி உள்ளது. பெயர், வயது, முகவரி பிழை திருத்தம், அதுக்குள்ள ஃபார்ம் தான் இந்த ஃபார்ம் நம்பர் எட்டு. அடுத்து ஃபார்ம் நம்பர் எட்டு ஏ, அது முகவரி மாற்றத்துக்கான ஃபார்மு. இப்படி இந்த அப்ளிகேஷனையே நாலு வகையாக பிரித்து வச்சுருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மு எல்லாருமே கம்பல்சரி ஃபில் பண்ணி அதிகாரிகளிடம் கொடுக்கணும். இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை யாரெல்லாம் ஃபில் பண்ணுறோமோ அவங்களுக்கு மட்டும்தான் வாக்காளர் பட்டியலில் வந்து பெயர் வரும். அவங்க மட்டும்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வாக்கு செலுத்த முடியும் அப்படின்றத தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. அதனால் இந்த வாய்ப்பை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இது மாதிரி தான் இந்த ஃபார்ம் இருக்கும் அப்படின்ற ஒரு மாதிரி வடிவிலான ஒரு ஃபார்ம் தான் இந்த ஃபார்ம் இப்போ கொடுத்து வெளியிட்டிருக்காங்க. ஃபார்மில் நம்ம நேமு, ரிலேட்டிவ் நேமு, நம்மளுடைய ஃபோட்டோ எல்லாமே ஒட்டி தான் இந்த ஃபார்மை வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை யாரும் அலட்சியமாக எடுத்துக்கிறாதீங்க. எல்லாருமே கம்பல்சரி அப்பல் அப்ளை பண்ணி சப்மிட் பண்ணுங்கள். நமது வாக்கு நமது உரிமை. வாக்காளர் பட்டியலில் நமது பெயர் இடம்பெறுவது நமது கடமை. Thank you for வாட்சிங் வீடியோ. Thank you friends.